அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எம்பிசிஎஸ் வீதி மீரா ஓடை தௌவா மத்திய குழுவின் ஏற்பாட்டில் எமது ஹிலிரியா ஜும்மா பள்ளிவாயல் மாஞ்சோலையில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள மாதாந்த மார்க்க சொற்பொழிவு நிகழ்ச்சி எதிர்வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி சனிக்கிழமை அன்று நெருங்கி வரும் மறுமையும் நமது நிலையும் எனும் தலைப்பில் நாடறிந்த அழைப்பாளருமான அஷேக் முஃபாரிஸ் தாஜுதீன் ரஷாதி அவர்கள் கலந்து சிறப்பிக்கும் பெண்களுக்கான நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இன்ஷா அல்லாஹ் ஆண்களுக்கான நிகழ்ச்சியாக
மக்ரிப் தொழுகை முதல் ஒன்பது முப்பது மணி வரை
மரணமும் மன்னரையும் எனும் தலைப்பில் நாடறிந்த அழைப்பாளரான அஷேக் நியாஸ் சித்திக் ஷிராஜி அவர்கள் கலந்து சிறப்பிக்கும் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அருள் நிறைந்த குடும்ப வாழ்வும் எனும் தலைப்பில் அஷேக் முஃபாரிஸ் தாஜுதீன் ரஷாதி அவர்கள் கலந்து சிறப்பிக்க உள்ளதனால் இன்ஷா அல்லாஹ் எதிர்வரும் சனிக்கிழமை அன்று
அனைவரும் கலந்து பயன்பெறுமாறு அன்போடு அழைக்கின்றோம்.